நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மாசற்ற தீமாசற்ற தீபாவளியை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். சுற்றுச்சூழல் பொறியாளர் அறிவுரை. அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாசற்ற தீபாவளி மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம் நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர் சின்னதுரை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அரியலூர் மாசு கட்டுப்பாட்டு வாரிய சுற்றுச்சூழல் பொறியாளர் பிரீத்தி அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில், தீபாவளி பண்டிகை பள்ளி மாணவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அத்தகைய பண்டிகையில் அதிக ஒலி எழுப்பும் பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது. பசுமை பட்டாசுகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதிக ஒலி எழுப்பும் பட்டாசுகளை வெடிப்பதால் வீட்டில் உள்ள முதியோர்கள், இரத்த அழுத்த நோயாளிகள் பாதிக்கப்படுவர். மேலும் வன விலங்குகளும் துன்புறும். எனவே அரசு அறிவித்துள்ள குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே பெற்றோர்கள் முன்னிலையில் பாதுகாப்புடன் வெடிக்க வேண்டும். மேலும் நெகிழி பைகளை தவிர்த்து துணி பையை பயன்படுத்த வேண்டும் என்றார். கடுகூர் பொய்யூர் RPSK மருத்துவர்கள் தேவதர்ஷினி பேசுகையில், வெடிக்காத பட்டாசுகளை கையில் எடுக்கக்கூடாது. தீப்புண்கள் மீது மை போன்ற சாயங்களை ஊற்றக்கூடாது. வெடிக்காத பட்டாசுகளை அருகில் உள்ள நீர் நிரம்பிய வாளியில் போட வேண்டும். உடலில் பருத்தி ஆடைகளை அணிந்து கொண்டு பட்டாசு கொளுத்த வேண்டும். உடலில் தீக்காயம் ஏற்பட்டின் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றார். மருத்துவர் அன்புராஜன், மருந்தாளுநர்கள் சுதந்திரக்கொடி, சுதா, செவிலியர் கவிதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசும் மஞ்சப்பையும் வழங்கப்பட்டன. ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, தனலட்சுமி, வெங்கடேசன், அந்தோணி, டேவிட், அபிராமி, பயிற்சி ஆசிரியை கார்த்திகா மற்றும் மாணவ மாணவிகள் தீபாவளி பண்டிகைக்கான உறுதிமொழியை ஏற்றனர்.